வான்மழை போல் இவரே என்றும் அருள்மழை பொழிவாரே. வான்மழை போல் இவரே என்றும் அருள்மழை பொழிவாரே. காண்போரை கவர்ந்தே அன்போடு அணைத்தே காண்போடு கவர்ந்தே அன்போடு அணைத்தே தான் என்றும் தயை புரிவார் - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. அனுதினம் அவரை நினைத்திடுவோமே ஆனந்தமாய் வாழ ஆனந்தமாய் வாழ. இன்முகத்தோடு ஈசனாய் அவரே இன்முகத்தோடு ஈசனாய் அவரே ஈர்த்தே ஆட்கொள்வார் - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. உற்சவ சிலையாய் ஊர்தோறும் அவரே என்றும் நடந்தாரே அவரே என்றும் நடந்தாரே. ஏக்கங்கள் போக்கி ஏற்றங்கள் அளித்தே ஏக்கங்கள் போற்றி ஏற்றங்கள் அளித்தே ஐயங்கள் களைந்தாரே - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. ஒப்பில குருவாய் ஒப்பற்ற சிவனாய் ஓர் பரபிரம்மமாக ஓர் பரபிரம்மமாக ஓர் நூறாண்டு நம்மோடு வாழ்ந்தே ஓர் நூறாண்டு நம்மோடு வாழ்ந்தே ஔஷதம் உரைத்தாரே - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. கண்களில் பொங்கிடும் காருண்யம் காண கிறங்கிடுவோம் நாமே காண கிறங்கிடுவோம் நாமே. கீர்த்திகள் பாடிய குறைகள் மறந்தே கீர்த்திகள் பாடிய குறைகள் மறந்தே கூப்பி கை தொழுதிடுவோம் - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. கெட்டி மேளம் கேட்டிடும் செவிகளில் உடனே கை கூப்பி வணங்கிடவே கை கூப்பி வணங்கிடவே. கொடுத்தே மகிழ்வார் கோடியாய் வரங்கள் கொடுத்தே மகிழ்வார் கோடியாய் வரங்கள் கௌபினதாரியவர் - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே. சங்கர குருவே சாம்ப சதாசிவ சின்முத்திரை குருமூர்த்தி சிவ சின்முத்திரை குருமூர்த்தி சீலமாய் வாழ சீரருள் புரிவீர் சீலமாய் வாழ சீரருள் புரிவீர் சுற்றியே வலம் வந்தோம் - எங்கள் காஞ்சி மஹாஸ்வாமியே.
சூரிய கண்களால் சுடரொளி வீசி செம்மையை வரமருள்வீர் சூரிய கண்களால் சுடரொளி வீசி செம்மையை வரமருள்வீர் வீசி செம்மையை வரமருள்வீர். சேவடி போற்றி சேவிப்போம் தினமே சேவடி போற்றி சேவிப்போம் தினமே சைதன்ய பிரபு உமையே - எங்கள் காஞ்சி மகாஸ்வாமியே. சொல்லிட உன் நாமம் சோகங்கள் தீர்த்தே சௌஜன்யம் வளர்ப்பீரே தீர்த்தே சௌஜன்யம் வளர்ப்பீரே. சொல்லி மகிழ்வோம் சோமேசன் உன் நாமம் சொல்லி மகிழ்வோம் சோமேசன் உன் நாமம் சோராமல் சௌந்தரியமாய் - எங்கள் காஞ்சி மகாஸ்வாமியே. ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர சுவாமி ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர சுவாமிய சங்கர சுவாமிய சங்கர.